அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார ராசி பலன் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலன் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். முதலில் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம், சந்திர பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அதேபோல் மற்ற அனைத்து கிரகங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்சி ராகவே கேதுவே நமோ நம இந்த மந்திரம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது கிரக பீடை முதல்ல நிவர்த்தி ஆகும். கன்னியா ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தில் சற்று கவனமாகவும் நிதானமாகவும் செயலாற்றுவதே கால சிறந்ததாக இருக்கும். கன்னியா ராசி ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைவாக இருப்பதால் ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது எதிரிகள் தன்மை அதிகரிக்கக்கூடிய தன்மை. சனி அதிலே கூடியிருப்பதால், ராகுவும் அதிலே கூடியிருப்பதால் உங்க ராசிநாதனை பக்க பலமாக அமையாத காலத்தால் உங்க இருப்பினும் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகமும் ஐந்தாம் இடத்துல அமர்ந்துள்ள சுக்கிரனோட சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு சற்று மேன்மையே சொல்லலாம். இருப்பினும் எதிரிகள் உருவாகாம பார்த்து கொள்வது சிறந்தது. கடன் வாங்காமல் இருப்பது, பேங்க்ல வந்து ஜாமீன் கையெழுத்து, கேரண்டி கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. இந்த வாரத்துல நான் வந்து அவசரப்பட்டு ஜாமீன் போடுறோம், கேரண்டி கையெழுத்து போடுறோம் அப்படின்னா அந்த கன்னிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிற்காலத்துல அதனால அவங்களுக்கு ஒரு பாதகம் உண்டாகும். ஆகவே சற்று நிதானமாகவும் எச்சரிக்கையாக இருந்து வர்றது சிறந்தது. ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் பலம் இல்லாமல் இருக்கும்போது இந்த ராசிநாதன் சற்று கவனம் தேவை. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தொழில்துறையில மேன்மை செலுத்தும், புதிய ஒப்பந்தங்கள் உருவாகக்கூடிய தன்மை உண்டாகும். இதிலே தொழில்துறையில வேற்றம் தரும். உணவு பதார்த்தம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவர்கள் மேன்மை அடையும். கேட்ரிங் நடக்கிறவங்களுக்கு நல்ல ஆர்டர் வந்து அமையும். ஆகவே இந்த காலத்துல வந்து இந்த கேட்ரிங் நடத்துகிறோம் நம்ம வந்து அப்படின்னா திடீர் திடீர்னு ஒரு ஆர்டர் வந்து நம்மளுக்கு தன பிராப்தத்தை கொடுத்தோம். ரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால் தன பிராப்தத்தை கொடுப்பார். ஆகவே உங்களோட சேர்ந்து ஊழியம், அதாவது நீங்க உங்கள் பணியாளர்கள், உங்களுடன் இருக்கக்கூடிய பணியாளர்கள் சற்று கவனமாக பார்த்து கொள்வது இந்த காலத்தில் சிறந்தது. இல்லைன்னா பணியாளர்கள் தவறு தவறு செய்தால் அதுக்குண்டான பாதகம் உங்களையே வந்து சாரும். ஆகவே அந்த துறை இருந்தாலும், ஒரு சிறு தொழிலாக இருந்தாலும் ஒரு பெரிய தொழிலாக இருந்தாலும் உங்க பணியாளரை நீங்க கண்காணிப்பது இந்த காலத்தில் சிறந்தது. அதாவது உங்க ஊழியர்களை நீங்க ஒரு கண்டிஷனாக வைத்துக் கொள்வது இந்த காலத்துல கன்னிய ராசிக்காரர்கள் சிறந்தது. பகை உருவாகாம பார்த்து கொள்ளணும். சக ஊழியர்கள், சக நண்பர்கள், சக ஒப்பந்ததாரர்கள் அனைவர்கிட்டையும் கண்டிப்பாக சற்று கவனமாக இருந்து வர்றது சிறந்தது. கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய காலம். இருப்பினும் அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் பார்வையை உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்ப்பதால் குடும்ப பிரச்சனை வந்தாலும் அது வந்து இந்த வாரத்துல சரியாகிவிடும். ஆகவே உங்க பார்வை இரண்டாம் இடத்துல குரு பகவான் பார்ப்பதால் பத்தாம் இடத்துல இருந்து குடும்ப மேன்மை அடையும், கல்வி செல்வம் உண்டாகும், புத்திர சந்தானம் உண்டாகும், அனைத்து துறையில் வெற்றி பெற்று வாழக்கூடிய தன்மை இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு அமையுது. திருமணத்துக்கு உண்டான தாமதம் ஆகிக்கொண்டே இருக்குது அப்படிங்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு மையத்தில் போய் பயிர் பதிவு செய்து கொள்வது சிறந்ததாக அமையும்.